வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள், குறிப்பாக வளைகுடா பகுதியில் உள்ள இந்தியர்கள் மாதந்தோறும் சம்பளத்தில் உள்ள பெரும்பகுதியை சொந்த ஊர்களுக்கு அனுப்புவார்கள். அவ்வாறு அனுப்பப்படும் பணத்திற்கு அதிக மதிப்பை பெறுவதற்காக வெளிநாட்டவர்கள் தொடர்ந்து ரூபாயின் மதிப்பில் ஏற்படும் ஏற்ற இறக்கங்களை உன்னிப்பாக கவனிப்பார்கள். மதிப்பு குறையும் போது கடன் வாங்கி சொந்த ஊர்களுக்கு அனுப்பும் வெளிநாட்டவர்களும் உண்டு. தற்போது இந்திய ரூபாயின் மதிப்பின் வீழ்ச்சி பல்வேறு விஷயங்களில் பின்னடைவாக இருந்தாலும் வெளிநாட்டு வாழ் இந்தியர்களுக்கு இது சற்று ஆறுதலை ஏற்படுத்தியுள்ளது. அமீரகத்தில் திராம்சுக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ஆகஸ்ட் மாதத்தில் மீண்டும் குறையக்கூடும் என நிபுணர்களும் கணித்துள்ளார்கள். அதாவது வெளிநாட்டில் இருப்பவர்கள் இந்த மாதத்தில் தங்கள் சொந்த நாடுகளுக்கு பணம் அனுப்பினால் அதிக லாபம் கிடைக்கும் என்று நிபுணர்களும் கூறியுள்ளார்கள். அதன்படி அமீரகத்தில் உள்ள ஒரு திராம்சானது இந்திய மதிப்பிற்கு இன்றைய நிலவரப்படி இருபத்தி இரண்டு ரூபாய் எண்பத்தி நான்கு காசாக இருக்கிறது. குவைத்தில் உள்ள ஒரு தினாரானது இந்திய மதிப்பிற்கு இருநூற்றி எழுபத்தி நான்கு ரூபாய் ஜீரோ எட்டு காசாக இருக்கிறது. கத்தாரில் உள்ள ஒரு ரியாலானது இந்திய மதிப்பிற்கு இருபத்தி மூன்று ரூபாய் ஜீரோ நான்கு காசாக இருக்கிறது. சவுதி அரேபியாவில் உள்ள ஒரு ரியாலானது இந்திய மதிப்பிற்கு இன்றைய நிலவரப்படி இருபத்தி இரண்டு ரூபாய் முப்பத்தாறு காசாக இருக்கிறது. ஓமன் ரியாலானது இந்திய மதிப்பிற்கு இன்றைய நிலவரப்படி இருநூற்றி பதினேழு ரூபாய் தொண்ணூத்தேழு காசாக இருக்கிறது. ஒரு பஹ்ரைன் தினாரானது இந்திய மதிப்பிற்கு இன்றைய நிலவரப்படி இருநூற்றி இருபத்தி இரண்டு ரூபாய் அறுபத்தி மூன்று காசாக இருக்கிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.